Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஆடி ஒன்று அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா நல்ல மலைச்சாரலோட சுட சுட பிரேக்ஃபாஸ்ட்டோட, அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் நல்ல ஒரு குட் வைப்ரேஷனோட சாமி கும்பிட்ட வீடியோவோட தாங்க ஸ்டார்ட் ஆகியிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எப்பவும் போல் ஜூஸோட நம்ம டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் தாங்க போட்டிருக்கேன். நல்ல புளிப்போட நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. இனிப்பாகவும் இருக்குது, புளிப்பாகவும் இருக்குது. அதோட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பால் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் உளுந்தை வந்து நல்ல ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவி எடுத்துட்டு அப்புறம் ஃபில்டர் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. இது வந்து உளுந்து வடைக்காக தாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மணி நேரம் வெளியிலையும் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு நம்ம அதுக்கப்புறம் சூடேறாமல் மாவை வந்து நல்லா பக்குவமாக ஆட்டி எடுத்திங்கன்னா நல்லா புசு புசு புசுன்னு உளுந்து வடையும் வந்துருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சுரக்காய் காலையிலேயே பண்ணி வச்சுட்டா சூடாக சாதம் மட்டும் வடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு சுரக்காவை வந்து கட் பண்ணி செய்ய போகிறேங்க. அம்மா வந்து சுரக்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஆனால் வந்து அது சமைக்கவே ரெண்டு நாள் ஆகிடுச்சிங்க. அதனால் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் சமைக்க போகிறேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு தாங்க சமையல் வேலையே ஸ்டார்ட் பண்ணுவேன். கொஞ்ச நாளாகவே வந்து அதை வந்து அந்த பழக்கத்தையே விட்டுட்டேங்க. ஏன்னா அதில் வந்து ஏதோ கெமிக்கல்லாம் இருக்குது குங்குமத்தில், அதனால் வந்து கேஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. அதனாலவே வந்து கொஞ்ச நாளாகவே விட்டுட்டேங்க. சரி இன்றைக்கி ஆடி ஒன்றுன்றதுனால அதே மஞ்சள் குங்குமத்தோடு வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு தாங்க அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். சொரக்காவும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு பூண்டும் உரித்து வச்சுட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தங்கஞ்சி காய்ச்சிட்ருக்கேன் பாப்பாவுக்காக. இது பார்த்திங்கன்னா அந்த கல கருப்பு உளுந்து பொடி எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம சேனலில் இருக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி எடுத்து சுடு தண்ணியும் வச்சு காய்ச்சி எடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா க இது வேர்க்கடலை வந்து வறுத்துட்ருக்கேங்க. அது கூட நாலு பூண்டு பல்லையும் போட்டு வறுத்துக்கலாம். சொரக்காய் குழம்புக்கு தாங்க வேர்க்கடலையை வறுத்துட்ருக்கேன். பூண்டு போட்டு இந்த சொரக்காய் குழம்பு வைக்கக்குள்ளே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, மணமாக இருக்கும் சொரக்காய் குழம்பு. இப்போ மண் சட்டியில் சொரக்காய் குழம்பு வச்சா மணமாக இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிட்டு வடகத்தையும் போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு வடகம் பொரிஞ்சதுக்கப்புறமா காயையும் சேர்த்து வதக்க வேண்டியதுதாங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா நல்ல மலைச்சார சாரலோடு நல்லா இருந்துச்சுங்க கிளைமேட்டும். சரி மத்தியானம் மழை விட்டால் மதியமாக வந்து நம்ம நர்சரி போகலாம், கோவில்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மழை அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. மொத்த பிளானும் சொதப்பிருச்சு. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குன்ற மாதிரி தாங்க நடந்துட்டு இருந்துச்சு அன்னைக்கு டே. காலையில் வேறு நல்லா சுட சுட பொங்கலையும் சாப்பிட்டாச்சா, நல்ல தூக்கமும் வேறங்க. மதியம் போகிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டும் வரல, மழையும் வந்து என் பிளானையும் சொதப்புச்சுன்ற மாதிரி சோம்பேறித்தனமும் சேர்ந்து வந்துருச்சுங்க கூட. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சொரக்காவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி, தனியாத்தூள், சாம்பார் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு வேர்க்கடலையும் பூண்டும் வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து பொடி பண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதாங்க. அப்படியே உப்பு காரத்தையும் செக் பண்ணிட வேண்டியது தான். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ஒரு பக்கம் கொதிக்கிட்டோன்ட்டு பொங்கலுக்கு வந்து வறுத்துட்ருக்கேங்க. பச்சரிசியும் பாசிப்பருப்பும்.
இந்த பொங்கலுக்கு வறுக்கக்குள்ளே நல்லா வறுத்துட்டு அந்த சூட்டோடு ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஊறி வந்துடுங்க. சுரக்காய் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதையும் காயும் வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வந்து கையோட சட்னிக்கும் ரெடி பண்ணிட்டேங்க. இஞ்சி, மிளகாய், பூண்டு, தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து சட்னியும் ரெடி பண்ணிட வேண்டியது தாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆடி ஒன்றுனாவே நாங்கள் வந்து நான்வெஜ் தாங்க எடுப்போம். ஊருங்கள்லாம் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏதாவது சாமிக்கு வந்து கிடா வெட்டி அந்த கறியை வந்து பங்கு போட்டு விற்குவாங்கங்க, பங்கு கறின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இந்த தீபாவளி ஆடி வந்தாவே இந்த மாதிரி செய்வாங்க. இந்த வருஷம் நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, கோவில் விசேஷம்னு சொல்லிட்டு. அதில் பார்த்திங்கன்னா புதுசாக சாமி வச்சுருந்தாங்க. அதனால் சாமியெல்லாம் அகண்டத்தில் இருக்குது அப்படின்றதுனால மாவிளக்கு பண்டிகை போடுற வரைக்கும் வந்து இது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கங்க. அதனால் வந்து சா நான்வெஜ் இல்லை. இந்த இந்த டைம் வந்து வெஜ்ஜோட ஆடி ஒன்று ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அன்னைக்கு தான் என் சின்ன பொண்ணு பார்த்திங்கன்னா, அம்மா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா, ஆம்லேட் போட்டு கொடுமா மதியம் லஞ்சுக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. பாவமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, இப்போ வர புதன்கிழமை வந்து மாவிளக்கு பண்டிகைங்க, அது வரைக்கும் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இல்லைங்களா. எப்படி எப்படியோ சொல்லி அவளை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடவும் வச்சுட்டேங்க. பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பெல்லாம் கொடுத்து பொங்கலையும் தாளித்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. சுட சுட சூப்பராக இருந்துச்சு பொங்கல், சட்னி, வடைன்னிட்டு. அப்படியே கையோட பொங்கலையும் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கையோட வடையும் ரெடி பண்ணிடலான்னு வடைக்கு வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேங்க. வடை பார்த்திங்கன்னா நாலாவது நானாவது வந்து இந்த டைமிங் பார்த்து ஊற வச்சு செய்கிறேங்க. எங்கள் மாமியாரில் வந்து எந்த டைமுக்கு ஊற வைக்கிறாங்கன்னு கூட நோட் பண்ண மாட்டாங்கங்க. அவங்க ஒரு டைமுக்கு ஊற வைப்பாங்க, அவங்க ஒரு டைமுக்கு ஆட்டுவாங்க. ஆனால் ஆட்டி அந்த உளுந்து வடை செஞ்சாங்கனாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த பக்குவம் அப்படி இப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஆட்டி அந்த உளுந்து வடை செஞ்சாங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அவங்க செஞ்சாவே அவங்க அவங்க உளுந்து வடையாகட்டும் இந்த மசால் வடையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. காலையிலே ஃபோன் பண்ணி எதுனா வேணுமா செஞ்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி மாமியார் ஃபோன் பண்ணாங்கங்க. என்ன செய்ய போகிறீங்க, எதுவும் வேண்டான்னு, பாப்பாங்களுக்கு அதிரசம் செஞ்சு கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இல்லை வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேங்க. அப்புறம் தான் நினச்சேன் பேசாமல் உளுந்து வடை செய்ய சொல்லியிருக்கலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க உளுந்து வடை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் வெளியும் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு எடுத்துட்டேன். அந்த தண்ணி அப்படியே இருத்துட்டு உளுந்து வடையை தண்ணி இருத்து போட்டு பச்சை மிளகா உப்பெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிடலாங்க. பச்சை மிளகா போட்டு இப்படி அரைக்கிற அரைக்கிறதுனால வந்து குழந்தைங்க சாப்பிட்டுக்கிறாங்கங்க. இல்லைன்னா வாயில் கடிப்பட்டுச்சுன்னா சாப்பிடவே மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த பருப்பை சூடேறாமல் வ நம்ம வந்து அரைச்சிக்கணுங்க. இப்போ அதே தண்ணியை கை நனைக்க வந்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி அப்படியே புசு புசுன்னு மாவு எடுத்து போட்டால் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு பக்குவமாக ஆட்டி எடுத்துகிட்டு நம்ம வடையும் நல்லா புசு புசுன்னு வந்துருங்க.
நல்லா அமுல் பேபி மாதிரி இருக்குங்க வடை பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்துடலாங்க. அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்றோட ஒன்று கலந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இஞ்சி வந்து துருவி போட்டுக்கலாங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க இல்லைங்களா, வாயில் கடுப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் துருவியே போட்டுக்குவோங்க இஞ்சி. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துக்க வேண்டியதுதாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா சட்னிக்கு அரைச்சேன். எப்போவுமே தேங்காவை ஸ்டோர் பண்ணக்குள்ளே இந்த மாதிரி நம்ம உடச்சிட்டு ஸ்டோர் பண்ணாங்கன்னா அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தேங்காய் அந்த ஈரப்பதம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கினாங்கன்னா அந்த தேங்காய் மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் இறங்காமல் இருக்குங்க. டப்பாவில் இறங்கிரும் இல்லைங்களா, இல்லைன்னா அப்படியே வச்சிட்டிங்கன்னா க்ளீன் பண்ணுற வேலை வரும். அதனால் நான் இப்படி எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கழுவி ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்குங்க தேங்காய். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வடையும் போட்டு எடுத்துக்க வேண்டியது தாங்க. எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிருச்சு. கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பந்து போல் உருட்டி நல்லா பட்டையாக தட்டி நடுவில் வந்து ஒரு ஓட்டையை போட்டுட்டு உளுந்து வடையை போட்டு எடுக்கிறது தாங்க. எந்த பக்கம் முகம் பார்த்தா அந்த பக்கம் தெரியணுன்ற மாதிரி ஓட்டையை போட்டுக்க வேண்டியது தாங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து போட்டதுமே பார்த்திங்கன்னா எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லைன்னா வந்து உளுந்து வந்து உள்ளே வேகாமல் போயிடும், மேலெல்லாம் வெந்த மாதிரி ஆகிடும். எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுட்டே இருந்தீங்கன்னா நம்ம உளுந்து வடையும் சூப்பராக வெந்து வந்துருங்க. ஆடி ஒன்று அன்னைக்கு நான்வெஜ்ஜாக இருந்தால் அம்மா வீட்டுக்கு தாங்க போயிருப்போம். எங்கள் அம்மாவோட மட்டன் குழம்பு ரொம்பவே மிஸ் பண்ணேங்க. எங்கள் அம்மா மட்டன் குழம்புலாம் வச்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சிக்கன் மட்டன் குழம்பெல்லாம் வச்சாங்கன்னா ஒரே வ ஒரே மாதிரி தாங்க வைப்பாங்க. வச்சா எல்லாத்தையும் அரை வதக்கி அரைச்சி வைப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் கூட வந்து மசாலாம் போட்டு அரைச்சி வைப்பாங்கங்க. சூப்பராக இருக்குங்க எங்கள் அம்மா செய்கிற மட்டன் குழம்பு. ரொம்ப மிஸ் பண்ணேங்க அன்னைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து வடை பார்த்தீங்கன்னா மேலே கிறிஸ்பியாக உள்ளே பஞ்சு போல் சூப்பராக வெந்து வந்துருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க உளுந்து வடையோட அந்த சுட சுட பொங்கல். அப்புறம் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச தேங்காய் சட்னி, வடை. நைட்டு வந்து சப்பாத்தி செஞ்சுருந்தேங்க. அதனால் வந்து சப்பாத்தியும் வச்சாச்சு. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பவரும் கட் ஆகிடுச்சிங்க. அதனால் வந்து கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது வீடியோ. சாப்பிடும் போது தாங்க வீடியோவே வந்து கரண்ட்டே வந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வெஜ்ஜோட சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. வெளியே நல்லா மத்தோரல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட kitchen ஐயும் க்ளீன் பண்ணிட்டு பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டேங்க. மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மண் சட்டிலே அப்படியே சொரக்காவை வச்சுட்டேங்க. அப்போ தான் என் ஈவினிங் வரதுக்கு கூட அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம், தயிர், அப்புறம் வடை இதெல்லாம் இருந்ததுனால நான் பெருசாக பொரியல் அப்பளம் எதுவுமே நான் வந்து மத்தியானம் செய்யலைங்க.
பாப்பா தான் பாவம் ஆம்லேட் கேட்டுகிட்டே இருந்தா சின்ன பாப்பா. பட் செய்ய முடியாதுல்ல, அதனால் அவளுக்கு வந்து எடுத்து புரிய வச்சு எப்படியோ ஒன்று சாப்பிட வச்சிட்டேங்க. அப்புறம் நம்ம வந்து kitchen க்ளீன் பண்ண கையோட பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை அப்படியே வச்சிட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா ப murukku இல்லைன்னா ரிப்பன் பக்கோடா எதனா போடலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேங்க. அந்த எண்ணெயோட கையோட எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே என்ன, நம்ம வேலை துணி துவைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா வந்து மத்தியானம் குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. விளையாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் டே ஸ்டார்ட் ஆகுறன்ற மாதிரி ஈவினிங் வேலையும் நம்மளுடைய வேலை ஸ்டார்ட் ஆகிடுங்க. மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சொரைக்காய் வடை சாதம் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்சிக்காக வந்து டீ ஷாப் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ஆனால் என்ன பண்ணிட்டா சின்ன பாப்பா மேலே ஏறி உக்காந்துட்டாங்க. அதனால் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இதாயிடுச்சு. சரி இதை தூக்கி போட்டுட்டு நான் வேறு செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுடலான்னுட்டாங்கங்க. இதுக்கு லைட் செட்டிங்கோடலாம் வச்சுருந்தா அவள் என்ன பண்ணிட்டா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு மேலே ஏறி உக்காந்துட்டாங்க. அன்றைக்கி லீவுன்றதுனால வீடும் வந்து ஜாலியாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டே பிள்ளைங்களோட சூப்பராக இருந்துச்சு. சரி ஈவினிங் போல் எப்போதும் போல் தாங்க பாலை காய்ச்சிட்டு ஒரு பக்கம் சுடு தண்ணியும் வச்சாச்சுங்க குடிக்கிறதுக்கு. சிங்கை பார்த்தா போதும் என் ஹஸ்பண்ட் திட்டிக்கிட்டே இருப்பாருங்க, உனக்கு மட்டும் எப்படிம்மா இவ்வளோ பாத்திரம் சேருது, அப்பப்பா டெய்லி யானை வளர்க்குறதுக்கே ஒரு ஆளை வைக்கணுமாங்கட்டுந்து அப்படின்னு திட்டிட்டு போவாருங்க சிங்கை பார்த்தா. சரி ஈவினிங் வந்து சாமிக்கு வந்து பிரசாதம் ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயசம் தாங்க செஞ்சுருந்தேன். நாட்டு சக்கரை போட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். நெய் வந்து ஊற்றிட்டு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறதாங்க முந்திரி பருப்பை. இப்போ இதே நெய்யில் வந்து நம்ம ஒரு முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை போட்டு நல்லா ஜவ்வரிசி வந்து டப்பு டப்புன்னு வெடிக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தாங்க. பாலும் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. டப்பு டப்புன்னு வெடிக்குது பார்த்திங்களா. அந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சின பால் வந்து ஒரு பெரிய பாக்ஸ் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. எப்படியும் ஒரு கால் லிட்டருக்கு மிச்சமாகவே வருங்க. அந்த அளவுக்கு தான் பாலை எடுத்திருக்கேன். எடுத்து அந்த பாலையும் ஊற்றிடலாம் ஜவ்வரிசியில். ஜவ்வரிசி இப்போ நல்லா வேகட்டுங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். பாலும் வந்து சிம்மில் வச்சுருங்க, அப்போ தான் பொங்கியும் வராது. பொங்கி வர்றதுக்கு முன்னாடி தட்டையும் எடுத்து விட்டுறலான்ட்டு மூடி வச்சிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்காக சாமிக்கு வந்து பூவு வெத்தலை பாக்கு பழம்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கடையில் வேலை செய்கிற அக்கா வந்து போய் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. நம்ம போகிறோன்னா பிள் பின்னாடியே இந்த பிள்ளைங்களும் நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லி கிளம்பிடுவாங்கங்க. தூறல் போட்டுக்கிட்டே இருந்ததுனால சரி அந்த அக்காவே போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டேங்க. அவங்களே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பாயாசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எப்போவுமே பாயாசத்துக்கு நாட்டு சக்கரை கடைசியாக வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டு தாங்க நாட்டு சக்கரை போடுவேன். இல்லைன்னா வெல்லம் போடுவேன். இல்லைன்னா வந்து இப்போயே சேர்க்கக்குள்ளே அப்படியே பால் திரிஞ்ச மாதிரி ஆயிடுதுங்க. வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்க வேண்டியது தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், பூ, லெமன், தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சு என்ன நம்ம டே சாமியோட இன்றைக்கி ஈவினிங் முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு முக்கால் கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாமிக்கு பரிமாற வேண்டியதுதாங்க.
பாலும் அந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த நாட்டு சக்கரை வெல்லம் பாயசத்தில் சேர்த்தாவே ஏதோ சீம்பால் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு இருக்குங்க. எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் நல்லபடியாக சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அன்றைக்கி டே நல்ல ஒரு பாசிட்டிவோடு இருந்துச்சுங்க. நல்ல ஒரு மனசுக்கும் நிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மாமியார் வந்து கோயிலுக்கு போயிருந்தாங்க, பெருமா கோயிலுக்கு. அங்கே வந்து தீர்த்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. அங்கே தீர்த்தம் வீட்டுக்கெல்லாம் தெளிக்க சொல்லிட்டு அதெல்லாம் தெளித்து முடிச்சுட்டு சரி குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ் அடுத்த நாளைக்கு வேணும், அதனால் வந்து ரிப்பன் பக்கோடா தாங்க போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வீடியோவோட எண்டுக்கு வர போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hanimishi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கும் வந்து அடுத்த வீடியோ போடணுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் லைக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.